நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு சிந்தாமணி மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். சிந்தாமணி மாட்டுச்சந்தையில் வேலூர் மாவட்டத்துக்கு ஒரு ஆறு கிடேரி எடுத்திருக்கோங்க. எல்லாமே ஹெச்எஃப் தான், நல்ல தெளிவான பிரீடு. அதாவது அவங்க கிளைமேட்டுக்கு அடாப்ட் ஆகிற மாதிரி கிராஸ் டைப்லேயும் எடுத்திருக்கோம், ப்ரீடு குவாலிட்டிலையும் எடுத்திருக்கோம். எல்லாமே மொட்டையில் தாங்க எடுத்திருக்கோம். இதெல்லாம் பாருங்கள், இன்னும் பல்லே போடலை, நல்ல பெருங்கூட்டு கிடேரி. இது பாருங்கள், கை கால் ஊக்கம் பாருங்கள், கை கால் ஊக்கம், உடம்பு கணம் எல்லாமே பாருங்கள் தெளிவாக இருக்குது. அதே மாதிரி காம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல கருங்காம்புங்க. கருங்காம்பு மச்சக்காம்புன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த காம்பில் தான் இருக்குது. கிடேரி நல்ல தெளிவான கிடேரிங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா என்ன விலையில இருந்து எடுத்திருக்கோன்னா நாற்பதாயிரம் ரூபாய்க்கு உள்ளதாங்க எடுத்திருக்கோம். இது ஃபஸ்ட்டு வந்து ஒரு கிடேரி அவங்களாவே எடுத்துட்டாங்க. அப்புறமேல தான் நம்மளை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு அப்புறம் நல்ல கிடேரியாக நம்ம எடுத்துட்டோம். நம்ம எடுத்தது அஞ்சு கிடேரிங்க, எல்லாம் தெளிவான ப்ரீடு. இது பாருங்க, பேட்ச் எப்படி இருக்கு பாருங்க. இது பேட்ச் பாருங்க, பேட்ச் நல்ல தெளிவான பேட்ச்சு. அதே மாதிரி இது இந்த கிடேரி பாருங்களேன். இந்த கிடேரி பார்த்தீங்கன்னா பல்லே போடலைங்க. இதில் எதுவுமே பல்லு போடல. தெளிவாக தாங்க எடுத்திருக்கோம். கிடேரி அண்ணனுக்கு தான் எடுத்திருக்கோம். அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கண்ணா.
அண்ணா நீங்கள் எந்த மாவட்டத்துலேருந்து வரீங்க?
படார்கர் மாவட்டம், வேலூர் மாவட்டத்துலேருந்து வரோம்.
வேலூர் மாவட்டத்துலேருந்து வரீங்க. இப்போ உங்களுக்கு வந்து ஆறு கிடேரி எடுத்திருக்கோம். எப்படி மனசுக்கு பிடிச்சிருக்கா, திருப்தியாக இருக்கா?
ஆ பிடிச்சிக்குதுண்ணா.
பிடிச்சிருக்கு இல்லைங்க?
ஆ அங்கே வாங்கினா எனக்கு இது எப்படி இருந்தாலும் இது ஒரு அறுபதாயிரத்துக்கிட்ட வரும், கம்பல்சரி வரும்.
கண்டிப்பாக வரும்ண்ணா, கண்டிப்பாக வரும்ண்ணா. ஆமாம்.
நான் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னே எடுக்கும்போது சின்ன இந்த கன்றுக்குட்டியே வந்து முப்பத்தி ஏழாயிரத்துக்கு எடுத்தேன்.
அது இன்னைக்கு நம்ம என்ன விலைக்கு எடுத்திருக்கோம் சொல்லுங்கள்?
வேலூர் சந்தையில் வாங்கினேன் நான்.
ஆ அது இன்னைக்கு என்ன விலைக்கு எடுத்திருக்கோம்?
இருபத்தி ஆறு ரூபாய், இருபத்தி ஆறரை ஒரு கன்று.
இருபத்தி ஆறரைக்கு தானே எடுத்திருக்கோம். எல்லாமே நல்லா, அதெல்லாம் கை கால் ஊக்கம் சூப்பராக இருக்குண்ணா. ஆ நல்ல தெளிவான பிரீடு.
ம்
இந்த இதெல்லாம் பாருங்கள், சூப்பரான பேட்சில் இருக்குது நண்பர்களே. இதெல்லாம் பாருங்கள், இன்னும் ஒரு நல்ல நிறசனையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு தாங்க போவோம். அந்த மாதிரி கிட்டேரிங்க. இது பாருங்க, இதோட கை கால் ஊக்கம்லாம் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி கிடாரிகள்லாம் உங்களுக்கு சிந்தாமணி மாட்டு சந்தையில் வேணும்னாலும் நல்ல ப்ரீட்லேயே எடுத்துக்கலாம், கிராஸ் டைப்லேயே எடுத்துக்கலாம், பட்ஜெட் கம்மியில் எடுக்கலாங்க. அதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். பட்ஜெட் கம்மியில் அனுசரித்து எடுத்துக்கலாம். நல்ல கிடாரிகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. அதே மாதிரி சிந்தாமணி மாட்டுச்சந்தையில் நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருந்தாங்கனாலும் சரி, நம்ம உங்களுக்கு நல்ல முறையில் பர்ச்சேஸ் பண்ணி நம்பிக்கையான முறையில் உங்களுக்கு வண்டி வாடகையெல்லாம் பேசி கொடுத்து எல்லாமே தெளிவாக அனுப்பி வைக்கிற வரைக்கும் நம்ம பொறுப்பு. இன்றைக்கி வந்து அவங்க வண்டி எடுத்துகிட்டே வந்துட்டாங்க. ஆனால் வண்டி எடுத்துகிட்டே வந்துட்டீங்க தானே?
ஆ வண்டி எடுத்துன்னு வந்தேன். எங்கள் சொந்த வண்டி, எங்களது சொந்த வண்டி,
என்ன வண்டிங்கண்ணா? சொந்த வண்டி. என்ன வண்டி?
படா தோஸ்து.
படா தோஸ்து எடுத்துகிட்டு வந்துட்டீங்க. ஏன்னா படா தோஸ்துங்கிறனால தாங்க நம்ம ஆறு கிடையாது எடுத்திருக்கோம். இல்லைன்னா கம்மியாக தான் எடுத்திருப்போம். உங்களுக்கு அதிகமாக பத்து க பத்து கிடையாது அஞ்சு கிடையெல்லாம் வேணும்னா நீங்கள் தாராளமாக இந்த சந்தைக்கு வரலாம். நல்ல நல்ல ப்ரீடில் எடுக்கலாம். மெயினாக கிளைமேட்டுக்கு அடாப்ட் ஆகிற மாதிரி எடுக்கணுங்க.
இந்த மாதிரி கிடாரிகள் வேணும்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. நன்றிங்க. நண்பர்களே, கிடாரிகள்லாம் வந்து சேஃப்டியாக அண்ணனுக்கு ஏற்றி கட்டி கொடுத்தாச்சு. அண்ணனும் சப்போர்ட் பண்ணார், நானும் சப்போர்ட் பண்ணேன். அப்புறம் ஏற்றி கட்டி கொடுத்துட்டு அண்ணன் வந்து புறப்பட ஆரம்பிச்சிட்டாரு, கிளம்பிட்டார். வேலூர் மாவட்டத்துக்கு போகணும் இல்லைங்களா, அதனால் டக்குன்னு புறப்பட்டார். அங்கேருந்து அவங்களுக்கு கொஞ்சம் பக்கம்தாங்க, அதனால் நேரமாக புறப்பட்டாங்க. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கர்நாடக மாநிலம் சிந்தாமணி மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த சிந்தாமணி மாட்டுச்சந்தை வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு நான்கு மணிக்கு ஆரம்பித்து ஒரு மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. சந்தைக்கு பார்த்தீங்கன்னா கிடாரிகள், கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள் எல்லாமே விற்பனைக்காக வருது. கிடாரிகள்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் கிடாரிகளாக ஹெச்எஃப்ல நல்ல ப்ரீடில் வேணும்னாலும் தரமாக எடுத்துக்கலாங்க. இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இதெல்லாம் பாருங்கள், தமிழ்நாட்டு வியாபாரிகள் தான் வாங்கி கட்டியிருக்காங்க. கிடாரிகள் எல்லாமே சூப்பர் சூப்பரான கிடாரிகள் தான் வாங்கி கட்டியிருக்காங்க, நல்ல ப்ரீடில். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பர் சூப்பரான கிடாரிகள் தான். நான் எதுக்காக இதை காமிக்கிறேன்னா, இந்த சந்தையில் எவ்வளோ ப்ரீடு வருது அப்படின்னு காமிக்கிறதுக்காக தான் நான் காமிக்கிறேங்க உங்களுக்கு. இதே பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் கோயம்புத்தூருக்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி சந்தையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிடாரிகளோட வரவு கொஞ்சம் கம்மியாக தாங்க இருந்துச்சு. ஆனால் இங்கே வந்துட்டு அசவு சுழியில் எடுத்திங்கன்னா நிறைய எடுக்கலாங்க. கொஞ்சம் சுழி சுத்தமாக பார்க்கணுன்னா கொஞ்சம் கம்மியாக தான் வருது. அதுவும் கொஞ்சம் நேரமாக வந்துடணுங்க. ஒரு நாலு மணி நாலு மணிக்கெல்லாமே இங்கே நம்ம எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிடணும். இதெல்லாம் பாருங்கள், வெ வெளி மாநிலத்து வியாபாரிங்க தான் வாங்கிட்டு போகிறாங்க கிடாரிகள். நண்பர்கள், இந்த சந்தைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து நிறைய வியாபாரிகள் வராங்க. அதாவது சிந்தாமணி மாட்டு சந்தைக்கு நிறைய வியாபாரிகள் வராங்க. அதே மாதிரி இங்கேயே பார்த்தீங்கன்னா கர்நாடகாவிலேயே வெளி மாநிலத்திலேருந்தும் நிறைய வியாபாரிகள் வராங்க. அதனால் கிடாரிகள் வந்து படபடன்னு விற்பனை ஆயிடுது. அதனால நீங்கள் இங்கே கிடாரிகள் எடுக்க வரணும்னா ஒரு நாலு மணிக்கெல்லாம் சந்தைக்குள்ளே இருக்கணுங்க. அப்போ தான் நல்ல கிடாரிகள் பர்ச்சேஸ் பண்ண முடியும். அதே மாதிரி நல்ல கிடாரிகளாக வேணும்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்க, நம்ம நல்ல கிடாரிகளாக எடுத்து கொடுக்கலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி வேலூருக்கு எடுத்தோம் இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விலை அனுசரித்து தாங்க எடுத்திருக்கோம். அது மாதிரி உங்களுக்கும் கிடாரிகள்லாம் வேணும்னா தாராளமாக அந்த சந்தையில் வரலாம். ஆனால் நல்ல ப்ரீடாகவே எடுத்துக்கலாம். உங்கள் கிளைமேட்டுக்கு அடாப்ட் ஆகிற மாதிரி முக்கியமாக பார்த்து எடுக்கணுங்க. அவ்வளோதாங்க. கிடாரிகளோட வீடியோ பதிவு அவ்வளோதாங்க முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு இன்னைக்கு கொஞ்சம் சின்னதாக தாங்க இருந்துச்சு. ஏன்னா உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் வீடியோ பதிவு பண்ண முடியாமல் போயிடுச்சு. அடுத்த வாரம் நான் உங்களுக்கு நல்ல வீடியோ பதிவாக நான் எடுத்து கொடுக்குறேன். நண்பர்களே, இப்போ கிடாரிகளை வந்து நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்து வந்து சினை மாடுகள்லாம் என்னென்ன விலையில் விற்பனை ஆகிட்டுருக்குங்கிற ஒரு முழு விளக்கத்தை நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பாருங்கள். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து சின்ன விலை மாடு தான். அதாவது கொஞ்சம் குறுங்கால் மாடு தான். இது பட்ஜெட் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் சொல்கிறாங்க. பாபா ஏது ரேட்டு? தொண்ணூறாயிரரூபா சொல்கிறாங்க. பல்லு வந்து ஆறு பல்லு சொல்கிறாங்க. நம்ம ஒன்றே ஒன்று சொல்கிறது என்னங்கன்னா, இங்கே சிந்தாமணி மாட்டுச்சந்தையில் பார்த்தீங்கன்னா குறைஞ்ச விலையிலேருந்து அதிக விலை வரைக்கும் வாங்கலாங்க. அதாவது ஒரு எழுபதாயிரத்துலேருந்து ஒரு ரெண்டு லட்சம் வரைக்குமே இங்கே சினை மாடுகள் வாங்கலாங்க. பாருங்கள், மாடுகள்லாம் எப்படி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள், நல்ல ஹெவி சைஸில் இருக்கக்கூடிய மாடுங்க. இங்கே பாருங்கள், இந்த மாடு பாருங்கள், என்ன ஹெவி சைஸில் இருக்குது பாருங்கள்.
ಐನೂರು ಮಿಗಿಲಿಸ್కునే ఉడై.
அண்ணா ஏது ரேட்னா
ಒಂದು ಐವತ್ತು.
ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, கண்ணு மாடு இருக்குது. கண்ணு வந்து ரெண்டு கண்ணா ஒரு கண்ணான்னு தெரியல, மாட்டுக்கார்ட்ட கேட்டால் தான் தெரியும். மாடு நல்ல ப்ரீடில் இருக்குது. கண்ணுக்குட்டி தூங்கிட்டு தாங்க இருக்குது. இதெல்லாம் டெத்தில் ஆகலை. பாபா ஏது ரேட்டு?
ఒకటి అరవై, ఒక లక్ష అరవై వేలు.
ஒரு லட்சத்தி ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. கண்ணு வந்து கிடை இருக்கணுங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் சின்ன பட்ஜெட் மாடு. இந்த மாடு பாருங்க, ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. மாடு பிரம்மாண்டமான மாடு, ரெண்டாம் நீத்து மாடுங்க. இது பாருங்க, தொண்ணூறாயிரம் ரூபா சொல்கிறாங்க பாருங்க. சின்ன மாடு தான், ஆனால் தொண்ணூறாயிரம் ரூபா சொல்கிறாங்க. இதெல்லாம் பாருங்க, நல்ல ப்ரீட் ப்ரீட் குவாலிட்டியில் இருக்குது மாடு.
இது பாருங்க, ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ஒரு மூணாவது ஈத்துக்கு மேலே தான் இருக்குது. நாலாவது ஈத்து இருக்குங்க. ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. இது பாருங்க, ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. தலைச்சந்தான். கிடேரி பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, நல்லா குதிரை மாதிரி இருக்கு.
ನಿನಗಾನ ಎಂಬತ್ತೈದು ಮಾರ್ತನಪ್ಪ.
நண்பர்களே, அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுதுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டு இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுவேன். அதே மாதிரி உங்களுக்கு சினை மாடுகள், கன்று மாடுகள், கிடாரி கன்றுகள், கைக்கறவை மாடுகள்லாம் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்பிக்கையான முறையில் வாங்கி கொடுக்கலாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.